Hi hello friends, welcome to my channel. நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் உள்ள போத்தீஸோட thirty five percent offer collections தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே சூப்பர் சூப்பரான அழகழகான சாரீஸுங்க. எல்லாமே ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு நம்ம பட்டு சாரீ என்ன தான் வியர் பண்ணாலுமே இந்த மாதிரியான கம்ஃபர்டபுளான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வாங்குவீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான பார்டர் கலெக்ஷன் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே ஜார்ஜெட்டில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. மெட்டீரியல் வைஸ் ஸோ குட் அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர் சூப்பராக வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மெட்டீரியல் எல்லாத்துக்குமே பிடிக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ஜார்ஜெட்லேயே நல்ல குவாலிட்டியான ஜார்ஜெட் வித் பார்டரோடு வருதுங்க. ஸோ நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு இல்லை ஒரு கோயில் ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க, இல்லை வெளியில் எங்காவது சீருக்கு போகிறீங்க, அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக ஃபேன்சியில் ஏதாவது ப்ளவுஸ் போட்டு வியர் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதெல்லாமே பாருங்களேன், உங்களுக்கு பார்டரில் வரக்கூடிய சாரீ வெறும் நானூறுரூவா தான். இந்த வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். நம்ம போத்தீஸில் மத்தியானம் ஒரு மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஹவர் சேல்ஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு சுடிதாரில் இருக்கலாம், சாரீஸில் இருக்கலாம், மென்ஸ் கலெக்ஷன்ஸில் இருக்கலாம், கிட்ஸ் கலெக்ஷன்ஸில் இருக்கலாம், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் நம்ம போத்தீஸை விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை மணிக்கு ஆஃபர்னு கேட்டு வெயிட் பண்ணி கூட நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன் ஹவர் சேல்ஸில் உங்களை உங்களையே வந்து ஆச்சரியப்படுற மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து போயிட்டுருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.